கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உறவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. இகி போல் நிலவடிக்கு இந்திரனர் பந்தடிக்கு அந்த பந்தி தேர்த்தடிப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. யாரோ யாரோடி உன்னோட புருஷன்.
சரி, வணக்கம். சரி, என்ன பேர் ரெண்டு பேருக்கு? தினேஷ் அண்ட் கலைச்செல்வி. ரெண்டு பேருக்கும் ஃப்ரெஷ்ஷா திருமணம் நடந்து என்னன்னு சொல்றது, அழகா இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி உங்களுக்காக ஒரு நேச்சுரல் ரோஸ் பொக்கே ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. இந்த ஃப்ளவர்ஸை போலவே உங்களுடைய திருமண வாழ்க்கையும் ஃப்ரெஷ்ஷா அழகாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. சரி, சின்னதா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. சரியா? அவங்க இங்க நிக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆஹ் யார் கிஃப்ட் அனுப்பி இருப்பாங்க?
யாருக்கு அவக்கா எனக்கு
அதெல்லாம் சொல்லல, அவக்கா உங்களுக்கு சும்மாவே அவ கதைக்கிறா இல்ல?
இல்ல, கெஸ் பண்ணினா தானே நான் சொல்றேன்.
இல்ல ரெண்டு பேருக்கும் பொதுவா வந்திருக்கேன் யோசிச்சு கொள்ளுங்களேன். இனி அவக்கா எனக்காண்டெல்லாம் கேட்கல, அது தாலி கட்டியாச்சு, இனி ரெண்டு பேரும் ஒன்றுதான்.
ரெண்டு பேரும்
சரி, மாப்பிள்ளை சைடுண்டா யாரு வராதவங்க, உங்களுக்கு கிஃப்ட் அனுப்ப முடியாம இன்றைக்கு வெட்டிங்குக்கு வராத யாரோ ஒருத்தங்க அனுப்பியிருக்காங்க. மாமி. சரி, அதுக்குள்ள பாட்டை போட்டுட்டாங்க. சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். ஆஹ் இன்றைக்கு அப்ப உங்களுக்கு யார் அதுக்குள்ள யோசிச்சிருப்பீங்க, ஒரு டைம் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கு இயல்பாவே.
மாமி மாமி லண்டன்ல.
மாமி எங்க இருக்கிறாங்க? லண்டன்ல. என்ன பேர் மாமி?
ராஜேஷ்.
ராஜேஸ்வரி. இல்ல இல்லையே. சரி, பொண்ணு சொல்லுங்க, உங்களுக்கு யாராவது கிஃப்ட் அனுப்பியிருந்தா யார் அனுப்பி இருப்பாங்க? கதைக்க வேணும், இப்பவே கதைச்சாதான் கொஞ்சம் கைக்குள்ள வச்சிருக்கலாம். யார் அனுப்பி இருப்பாங்க? புனிதா. குட்டி. யார் அது? சிஸ்டர். எங்க இருக்கிறாங்க? குவைத்துல இருக்கிறா. சரி பாப்போம், அவவான்னு சொல்லி தெரியல, பாப்போம். உங்களுக்கு அதை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க அப்படியே. சரி, உங்களுக்காக ஆஹ் மாப்பிள்ளைக்கு கொடுக்க சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் காசோட உங்களை மாதிரியே அழகாக கிருஷ்ணர் ராதை வந்து ஜோடியா வந்திருக்கிறாங்க. யாரா இருக்கு? டக்கு டக்குன்னு யோசிச்சு பாத்துருங்க. மாப்பிள்ளைக்கு தான் கிஃப்ட், ஆனா பொண்ணு சைடாலும் கொடுத்துருக்கலாம்.
குட்டியக்கா குட்டியக்கா.
குட்டி அக்கா யார சொல்றீங்க? அவங்க சொன்ன அதே ஆளை சொல்றீங்களா? ஏன் அவங்கள அவங்களுக்கு தானே கிஃப்ட் பண்ணியிருக்கணும்.
இல்ல, அவங்க வெளியில நிக்கிறாங்க.
அவங்கதான் வெளியில நிக்கிறாங்க ஃபாரின்ல. காதல் திருமணமா அவங்களோட? Arrange marriage. சரி, இன்றைக்கு உங்களுடைய அழகான இந்த திருமண நாளுக்கு வர முடியாத ரெண்டு ஒரு ஆள் வரையில ஒரு ஆள் வந்திருக்குது. சோ இதுல ஒரு ஆள் நிக்க வேணும், வந்துருங்க. நீங்க தான் நீங்க தான் கிட்ட வந்துருங்க. சரி, கிட்ட போய் கிட்ட போங்க. ஆஹ் குட்டி அக்கா, உங்களுடைய புனிதா அக்கா வந்து இன்னைக்கு உங்களோட திருமணத்துக்கு வர முடியல. ஆஹ் அதான் மட்டும் நிக்கிறார். ஆனா தான் வராட்டிக்கும் தன் பரிசுகளை கொடுக்க, அவருக்கே இது சர்ப்ரைஸ், அவருக்கே தெரியாது. அவருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்க சொல்லி பாவம் பிறகு தூரம் இருக்கிறபடியா அவரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அவருக்கும் ஒரு கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. ஓபன் பண்ணிடுங்க டக்குன்னு. உங்களுக்கு தெரியுமா வைஃப் கிஃப்ட் அனுப்பினது? தெரியாது. உங்களுக்கும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் சர்ப்ரைஸ், இது உங்களுக்கும் சர்ப்ரைஸ்.
நாளைக்கு போகணும்.
சரி, ஏழியா முடிச்சிருவோமா, யோசிக்காதீங்க. சரி, இன்றைக்கு உங்களுக்காக ஒரு போன் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹ் என்ன சொல்ல போறீங்க? உங்களுடைய அக்கா குவைத்துல இருந்தாலும் தூரம் இருந்து உங்களை வாழ்த்துறதா சொல்லி, உங்களோட வெட்டிங்கை மிஸ் பண்றதா சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அக்கா? Thanks சொல்லி இருக்கிறீங்க. நீங்க நீங்களும் ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். அண்ணா, எதிர்பார்த்தீங்களா வைஃப் மூலமா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு? சந்தோஷமா? சரி, நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். தான் தூரம் இருந்தாலும் தன் ஆசீர்வாதங்களும் ஆஹ் அன்பும் எப்பவுமே உங்களோட கூட இருக்கும் என்று வாழ்த்தி அனுப்பி இருக்கிறாங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்கள். உங்களுக்கும் ஒரு போன் கிடைச்சதுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். Thank you so much.